Friends, தண்ணீர் பாட்டிலில் நீங்கள் தண்ணீர் குடிக்கும் பழக்கம் உள்ளதா? அப்படியானால் இந்த வீடியோ உங்களுக்கு தான். விதவிதமான கலர்களில் தண்ணீர்கள் பாட்டிலில் அடைத்து விற்க விற்கப்படுகிறது. இதில் ஒரு பாட்டிலில் நான் பாதி அளவு தண்ணீர் குடித்துவிட்டு வைத்து இருந்தேன். அப்போது அந்த பாட்டிலில் உள்ள கண்டாமினேஷன்ஸ், சிறு சிறு துகள்கள், கண்ணுக்கு தெரியாத துகள்கள் அந்த பாட்டிலில் இருந்தது. பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். சரி, இது வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதற்காக இந்த வீடியோ உங்களுக்காக தான் அப்லோட் செய்கிறேன். plastic பாட்டில் வாங்குறீங்கன்னா சரி வாங்குங்க, குடிச்சிட்டு அதை அப்படியே தூக்கி போட்டுருங்க. அதில் திரும்ப தண்ணீர் பிடிக்கிறதோ பாதுகாக்கிறதோ கூடாத ஒன்று. அதனால் தண்ணீர் பாட்டில் குடிக்கும்போது ஒன்ஸ் குடித்துவிட்டு தூக்கி எறிந்து விடுங்கள். அந்த பாட்டிலில் அந்த மூடியை என்னுடைய வீடியோ ஒன்று இதுக்கு முன்பு போட்டிருக்கிறேன். அந்த மூடியை அந்த பாட்டிலின் உள்ளே விட்டு மடக்கி விட்டால் மடக்கி விட்டு டிஸ்போஸ் செய்யணும். அப்படின்னா ரீசைக்கிள் ஆகாது. இது இந்த பாட்டிலில் தான் அந்த தண்ணீர் இருக்கிறது. இது குடித்து விட்டு அந்த பாதி பாட்டில் தண்ணீர் ஒரு இரண்டு நாள் கழித்து இந்த பாட்டில் பார்க்கும்போது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என் கண்ணுக்கு தெரிகிற அளவு சின்ன சின்ன particles, அது என்ன பார்ட்டிகல்ஸ்ன்னு தெரியல, பிளாஸ்டிக்கா அல்லது ஏர் பபுள்ஸாக இருக்கும் அப்படின்னு கூட திரும்ப திரும்ப நான் குலுக்கி விட்டு கூட திரும்ப பார்த்தேன். அது பாருங்கள், உங்களுக்கே தெரியும், சின்ன சின்ன plastic பார்ட்டிகள். இதை வயிற்றில் போயிட்டு என்ன செய்யும்னு தெரியல. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டில் வந்து வாங்குறீங்களா, குடிச்சிட்டு தூக்கி போட்டுருங்க, அவ்வளோதான். அல்லது ஒரு ஸ்டீல் பா water bottle யூஸ் பண்ணுங்கள். அது வந்து மிகச்சிறந்த ஒன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ, இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பாட்டிலெலாம் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுங்கள். சமூகத்துக்கு ஒரு நல்லது செஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் இது ஏற்கனவே நிறைய பேர் போட்டிருக்காங்க. நான் பார்த்த அதிர்ச்சியில் இது உங்களுக்கு. Thanks for watching and share to your friends also.